ஆ நண்பர்களே, நாளைக்கு தீபாவளி. அதனால என் மகா வந்து என்ன பண்ணிட்டா, இங்கே பாருங்க, கோன் வச்சாச்சு. கையில் வந்து அழகான போ கோன் வச்சாச்சு. இந்த கோனை வந்து வரைஞ்சது யாருன்னாச்சுன்னா என் தம்பி மகா. என் தம்பி மகா ராஜி. அவன் சூப்பராக டிசைன் நல்லா வைப்பா பார்த்துடுங்க. உங்களுக்கு கல்யாணத்துக்கோ சடங்குக்கோ எந்த ஃபங்க்ஷன்லாம் தான் அவட போங்க, நல்லா சூப்பராக வச்சு விடுவா. குறைஞ்ச காசு தான் கேட்பா. அது போக வந்து உங்களுக்கு டிசைன் வந்து இதை வந்து இவ இப்போ எண்ணெய் போட்டு வச்சிருக்கா பார்த்துருங்க. அதனால் அது அப்படி தெரியுது. அதனால வந்து இதை வந்து நான் ஒழுங்கான டிசைன் வச்சா பாருங்க. அப்புறம் அப்புறம் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோ நெல்ல போடுறேன் பாருங்க. ஏன்னா ரொம்ப அழகாக வைப்பார். உங்களுக்கு என்ன ஏற்ற மாடலோ அதுக்கு சூப்பராக பண்ணி விடுவா. என்னம்மா?
ம் பண்ணிவிடுவா.
ஆ என்னது
மெஹந்தி கோன் வச்சுடுவா.
கோன்?
வைப்பா.
ஏன் கொஞ்சம் ஆயத்தான் பேசுங்களா, இல்லை குளுக்கோஸ் ஏற்றுவோமா?
கோன் கோன் நல்லா வைப்பா.
ஆ சொல்லி, ஆ சொல்லி,
வாங்க எல்லாரும் அவகிட்ட கோன் வைங்க. குறைஞ்ச ரேட்ல வச்சு விடுவா. அழகா வைப்பா. வாங்க.
ஆ இதை தானே சொல்லுறதுக்கு எட்டி பார்த்தேன். என் மூச்சு ஆவியும் எடுக்காவோ வச்சுட்டா பார்த்தீங்களா, அழகாக வச்சுக்கிட்டு இருக்கா. சூப்பராக இருக்கா? ஆ ம்.